ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் மீண்டும் வெடித்த விவாகரத்து சர்ச்சை. aishwariyarai abishekbachan விவாகரத்து சர்ச்சை இன்னும் ஓய்ந்த பாடில்லை என்றே சொல்லலாம். இந்திய சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர்தான் நடிகை aishwariyarai. முன்னாள் உலக அழகியான இவர் கடந்த 2007ஆம் ஆண்டு பாலிவுட் நடிகர் அபிஷேக் பச்சனை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு கடந்த 2011இல் ஆராத்யா என்ற பெண் குழந்தை பிறந்தது. அதன் பின் படங்களில் நடிக்காமல் இருந்த aishwariyarai தற்போது மீண்டும் நடிக்க தொடங்கிவிட்டார். பொன்னியின் செல்வன் ரிலீஸுக்கு பின் aishwariyarai பற்றி பல்வேறு வதந்திகள் பரவின. முதலில் அவர் கர்ப்பமாக இருப்பதாகவும் விரைவில் இரண்டாவது குழந்தை பிறக்க உள்ளதாகவும் கூறப்பட்டது. பின்னர் அது உண்மையில்லை என தெரிய வந்தது. இதையடுத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் குடும்பத்தில் மாமியார் ஜெயா பச்சன் உடன் ஏற்பட்ட சண்டையால் அபிஷேக் பச்சனை ஐஸ்வர்யா விவாகரத்து பெற்று பிரிய உள்ளதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில வருடங்களாகவே அவர்கள் இரண்டு பேருக்கும் பிரச்சனை ஏற்பட்டதாகவும் அதனால்தான் அவர் அணிவித்த மோதிரத்தை abithabachan தன்னுடைய விரலில் அணிந்து கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டது. இருவரும் விவாகரத்து செய்யப்போவதாகவும் செய்திகள் பரவின. இந்த நிலையில் என்ன பிரச்சனை என்று கேட்டால் வழக்கமாக எல்லோர் வீட்டிலும் வருவது போன்று குடும்ப சண்டைதான் என்றும் அதனால்தான் வீட்டை விட்டு aishwariyarai வெளியேறிவிட்டார் என்றும் கூறுகின்றனர் சினிமா வட்டாரங்கள். இதனிடையே சமீபத்தில் விவாகரத்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் மகள் ஆராத்யாவின் பள்ளி நிகழ்ச்சியில் வெவ்வேறு கார்களில் இருந்து வந்தாலும் இருவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனை பார்த்த நெட்டிசன்கள் இவர்களின் விவாகரத்து பிரச்சனை இதோடு இருக்காது என நினைத்தனர். அயோத்தியில் பிரம்மாண்டமாக ராமர் கோவில் குடமுழுக்கு விழாவில் நாடு முழுவதும் இருந்து மடாதிபதிகள், அரசியல் தலைவர்கள், திரையுலகம், விளையாட்டுத்துறையைச் சேர்ந்த பிரபலங்கள் குவிந்துள்ளனர். ஆனால் நடிகர் abithabachan தன் மனைவியை அழைத்து வராமல் சிங்கிளாக வந்து கலந்து கொண்டுள்ளார். இதனால் இருவர் குறித்த விவாகரத்து சர்ச்சை பாலிவுட்டில் மீண்டும் பூதாகரமாக வெடித்துள்ளது.
இன்னைக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, தமிழக முதலமைச்சர் ஐயா சொல்றாங்க, மோடி ஐயா பிரதமரா வரக்கூடாது. இதே கேள்வியை உங்க முன்னாடி நான் வைக்கிறேங்க ஐயா. சரி, மோடி ஐயா நமக்கு பிரதமராக வேண்டாம் என்றால் யார பிரதமரா கொண்டு வரலாம் நீங்க சொல்லுங்க. நான் பேரு சொல்றேன், நீங்க சொல்லுங்க சரியான்னு. லாலு பிரசாத் யாதவ் வேண்டாமாண்ணே, நிறைய ஊழல் பண்ணுவாரு, வேண்டாம். மம்தா பானர்ஜி அம்மா, அந்த அம்மா தமிழ்நாடு எங்க இருக்குன்னே தெரியாது. நிதிஷ்குமார் ஐயா, அவர் இந்தியில மட்டும்தான் பேசுவார், இந்திய மட்டும்தான் தெரிப்பாரு. ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயானா எப்படி பயப்படுறாங்க அண்ணே? 31 மாசமா மாட்டி தவிச்சுட்டு இருக்கோம், நீங்க சும்மா வந்து மைக் எடுத்து ஸ்டாலின் ஐயாவை பிரதமர் ஆக்கலாம். ஐயா வேற யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை.
ஒரு பிரதமராக இருந்தால் சில தகுதிகள் வேண்டும். ஒரு சைனாக்காரனையோ ஒரு பாகிஸ்தான்காரனையோ ஒரு அமெரிக்காக்காரனையோ நேருக்கு நேர் எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும். நாட்டை முன்னிலைப்படுத்தணுங்க ஐயா. ஏழை மக்களுடைய நலனை முதன்மைப்படுத்தி அரசியல் இருக்கணும். தமிழகத்தை உயர்த்தி இருக்க வேண்டும். நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய பெருமையும் உயர்த்தி பேசணும். ஏன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் நாம். செங்கோல பாராளுமன்றத்துல வைக்கிறாரு மோடி ஐயா, பாத்தீங்க. பாராளுமன்றத்துல எந்த மாநிலத்திற்கும் எந்த மொழிக்கும் கிடைக்காத பெருமை நமக்கு ஐயா. உலகம் ஃபுல்லா தமிழை படி, தமிழை படி, திருக்குறளை படி, திருக்குறளை படி என்று மோடி சொல்கின்றார். அவருடைய மொழி குஜராத்தியாக இருந்தாலும் கூட உலகத்தினுடைய தொன்மையான பழமையான மூத்த மொழி நம்முடைய தமிழ் மொழி என்று சொல்லுகின்றார். எங்க போனாலும் நம்மளை பத்தி பேசுறார். வேற யாருங்க ஐயா இருக்கிறாங்க பேசுறதுக்கு? ஒரே ஒரு பிரதம மந்திரி, அந்த நாற்காலிக்கு தகுதியானவர் இந்தியாவிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார். இப்ப ஸ்டாலின் ஐயா சொல்ற மாதிரி, ஸ்டாலின் ஐயா நான் கேட்கிறேன், ஐயா முதலமைச்சர் அவர்களே, நீங்க மோடி ஐயா வேண்டான்னு சொன்னா தயவு செய்து மோடி ஐயாக்கு மாற்று யாருன்னு மக்களுக்கு சொல்லுங்க. மக்கள் தீர்மானிக்கட்டும், மக்கள் தீர்மானிக்கட்டும். 2004 இப்படித்தான் எலெக்ஷன் நடத்துனீங்க. பிரதம மந்திரி வேட்பாளர் யாருன்னே தெரியாது, ஓட்டு போட்டாச்சு. சோனியா காந்தி அவங்க பிரதம மந்திரி வேட்பாளர்னாங்க, அவங்க வேண்டான்ட்டாங்க. கடைசியா மன்மோகன் சிங் ஐயாவை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. 10 ஆண்டுகள். நல்ல மனுஷன், பாவப்பட்ட மனுஷன். அவர் பேச்ச மந்திரிகளே யாரும் கேட்கல. ராஜா அண்ணன் அவரு பாட்டுக்கு உட்கார்ந்து 2G ஊழல் பண்றாரு, இந்த பக்கம் இன்னொரு அண்ணன் ஒரு ஊழல் பண்றாரு. மொத்தமாக காங்கிரஸ் ஆட்சியில 12 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்திருந்தார்கள் 2004 14 வரை. காரணம், தலைவர் இல்ல, அந்த நாற்காலிக்கு தகுதியானவர் இல்லைங்க ஐயா. ஓட்டு போடும் பொழுதே யார் பிரதமர்னு தெரியாது. 2004 யோசிச்சு பாருங்க. பெரியவங்க இங்க இருக்கிறீங்க, 2004 நீங்க ஓட்டு போட்டுருப்பீங்க பெரியவங்க, யாரு பிரதமர்னே தெரியாம ஓட்டு போட்டோம். ஆனால் இந்த முறை நம் அனைவருக்கும் தெரியும், மோடி அவர்களுக்கான தேர்தல், மோடியினுடைய நல்லாட்சி மூன்றாவது முறை வருவதற்கான தேர்தல். இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தையை கேட்டா கூட அந்த தம்பி கூட சொல்லுவாரு, அந்த தம்பி கூப்பிட்டு கண்ணு 2024 தேர்தலில் யாரு ஜெயிப்பாங்கன்னா தம்பி கண்ணு சொல்லுவாரு, ஐயா மோடி தாத்தா தான் ஜெயிப்பாரு, என்ன சந்தேகம். அனைவருக்கும் தெரியும் மோடி அவர்கள் வெல்ல போகின்ற தேர்தல். 400 எம்பியில வர்றாரா 450 எம்பியில வர்றாரான்னு மட்டும்தான் நமக்கு டவுட். தமிழ்நாட்டிலிருந்து 39க்கு 39 எம்பிக்களை கொடுக்க வேண்டும் என்று பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் நீங்க தீர்மானிச்சிட்டீங்கன்னா மோடி ஐயா எம்பிக்கள் வந்து ஆட்சியில் அமர போறார். என்னுடைய அன்பான வேண்டுகோள்.